ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல பதினெட்டாவது பாடல் பார்க்க போறோம். தையலாள் நயன வேலும் மன்மதன் சரமும் பாய உய்யலாம் உறுதி நாடி உழல்பவன் ஒரு நாள் உற்ற மையலால் அறிவு நீங்கி மாமுனிக்கு அற்றம் செய்து பொய்யிலா உள்ளத்தான் தன் உருவமே கொண்டு புக்கான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தையலாள் நயனவேலும் அகலிகையின் கண்களாகிய வேல்களும் மன்மதன் சரமும் பாய மன்மதனுடைய மலர் அம்புகளும் தன்மேல் பாய்வதனால் உய்யலாம் மிக மிக வருந்தி அவளை சேர்ந்து அக்காம நோயிலிருந்து நீங்கி பிழைக்கக்கூடிய உறுதி நாடி ஓர் உபாயத்தை தேடி உழல்பவன் அலைபவனான அந்த இந்திரன் ஒரு நாள் உற்ற மையலால் ஒரு தினத்தில் அளவற்ற காம மயக்கத்தால் அறிவு நீங்கி நல்லறிவு கெட்டு மாமுனிக்கு பெருமையுள்ள கௌதம முனிவனுக்கு அற்றம் செய்து பிரியுமாறு உண்டாக்கி பொய்யிலா உள்ளத்தான் தன் பொய்யில்லாத மனத்தையுடைய அந்த முனிவனது உருவமே கொண்டு புக்கான். உருவத்தையே தான் எடுத்துக்கொண்டு அவனது ஆசிரமத்துள்ளே புகுந்தான். ஆஹ் இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இங்க அகலிகைய சொல்ற இடத்துல தையலாள் நயனவேல் அப்படின்னு சொல்றாருல, அந்த இடத்துல தையல் அப்படிங்கிறதே பெண்ணை குறிக்கும். அதாவது நான் ஏற்கனவே நம்ம கம்பராமாயணத்திலே இருநூத்தி இருபத்தி மூன்றாவது பாடல் அதை படிக்கிறேன் கேளுங்க. விம்முறும் உவகையர் வியந்த நெஞ்சினர் அம்மா ஈது ஈது என அகலும் நீள்நெறி செம்மையின் முனிவரன் தொடரச் சென்றனர் தம்மனம் என மருள் தையல் ஆர்களே அப்படிங்கிற பாடல் வரும்போதே நான் சொல்லியிருக்கேன். அதாவது தையல் நாயகி அப்படின்னு நம்ம சொல்றதா சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி ஆத்திச்சூடியில வந்து தையல் சொல் கேளேல் அப்படின்னு தகர வர்க்கத்துல இருக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே தையல் அப்படிங்கிறது பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த மாதிரி இங்க பெண்களின் ரொம்ப பேரழகு படைத்தவள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, பிரம்மா அப்படிதானே அகலிகையை, அதனாலதானே அகலிகைன்னே அவளுக்கு பேரு அப்படின்லாம் பார்த்தோம்ல, அதனால இங்க தையலாள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மாமுனி, அதாவது கௌதம முனிவனை வந்து ஆசிரமத்திலிருந்து விட்டு நீங்கி செல்லுமாறு வழிவகை வழிவகை செய்தான் இந்திரன் அப்படின்னு சொல்ற இடத்துல மாமுனிக்கு அற்றம் செய்து அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். போன பாட்டுல கூட அவ்வியம் அவித்த சிந்தை முனிவனை அற்றம் நோக்கி நவ்வி போல் விழியின் ஆழ்த்தன் வனமுலை நணுகல் உற்றான் அப்படின்னு பார்த்தோமே. அதாவது அந்த இடத்தின விட்டு, அந்த ஆசிரமத்தை விட்டு விலகுவதற்கு நீக்குவதற்கு இவன் வழி வழி செய்தான் அப்படின்னு. அதுவும் நம்ம இது கம்பராமாயணத்துல ஏற்கனவே இருநூத்தி பத்தொன்பதாவது பாடல்ல பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. அருந்தவன் தன்னியர் கலைவலாளன் இல் பொருந்தினர் பொருந்துபு விலங்கு எனா புரிந்து இருந்தவர் இவர் என இணைய செய்தனர் அப்படின்ற பாடல்ல இது விபாண்டகர், அதாவது கலைக்கோட்டு முனிவனுடைய தந்தையான விபாண்டகர் அந்த ஆசிரமத்துல இல்லாத சமயமா பார்த்து அந்த விலை மாதர்கள் வந்தார்கள் அப்படின்னு வர்ற இடத்துல அருந்தவன் தந்தையே அற்றம் நோக்கியே அப்படின்னு வந்தது இல்ல, அங்கேயும் அவர் ஆசிரமம் இல்லாத பொழுது அப்படின்ற பொருள் தான். அதே மாதிரிதான் இந்த பாடல்லையும் இவர் அக இவர் கௌதம முனிவர் வந்து இல்லாத பொழுது அகலிகை கிட்டக்க வந்தான் இந்திரன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது ஆஹ் இந்திரனுடைய நிலையை வர்ணிக்கிறாரு. எப்படின்னா, அகலிகையினுடைய கண்களாகிய வேலும் மன்மதனின் காம பானங்களும் ஒரே சமயத்துல இந்திரனை தாக்க அந்த காம மயக்கத்துல அவன் அறிவை இழந்தான். அவன் வந்து காமத்தால் வருந்திய வருந்தியதுக்கு அதுல இருந்து பிழைக்கிறதுக்கு ஒரே வழி கௌதம முனிவன் உருவத்துல சென்று அகலிகையை சேர்வதுதான் அப்படின்னு உறுதி கொள்கிறான். அதாவது நம்ம எப்பவுமே சொல்லுவோம்ல, விநாசகாலே விபரீத புத்தி அப்படின்னு. அதாவது நேரமும் சரியா இல்ல, நம்மளுடைய இந்த காம மயக்கத்திலையும் அவன் இருக்கான் அப்படிங்கிற பொழுது சென்று அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு அவளையே எப்படியாவது ஒரு சூழ்ச்சி செய்து அடைவது ஒன்றே வழி, அதுதான் ஒரே வழி, வேற வழியே இல்லை அப்படின்னு அவனை நினைக்க வைக்குது இல்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சரியான அறிவு உடையவன் அந்த மாதிரி ஒரு செயல்ல இறங்க மாட்டான்ல. அதனால இந்த மாதிரி ஒரே சமயத்துல ரெண்டு எல்லாம் தாக்கி, மன்மதனும் தாக்குறான், அவளுடைய கண்களும் வேல் மாதிரி பாயுது அப்படின்னு அதுல இருந்து அவன் பிழைக்கிறதுக்கு வழி தெரியாம முழிச்சு இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரான் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்ன பண்றான், அதாவது முனிவன் கௌதம முனி முனிவரை வந்து சூழ்ச்சி செய்து, அதாவது சேவல் மாதிரி கூவி, சரி விடியற் பொழுது வந்து விட்டது, அதனால நம்ம காலை கடன்களை சென்று முடிக்க வேண்டும் அப்படின்னு கௌதம முனிவரை நினைக்க வச்சு தந்திரம் செய்து இவன் திரு அந்த அவருடைய உருவம் அவருடைய உருவத்தையே எடுத்து உள்ளே செல்கிறான் அப்படின்னு. ஏன்னா பொய்யிலா உள்ளத்தான் தன் உருவமே கொண்டு புக்கான் அப்படின்னு சொல்றாருல, அவன் பொய்யிலா உள்ளத்தான் யாரு? கௌதம முனிவர் தான். அவருடைய உருவத்தையே எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தையலாள் நயன வேலும் மன்மதன் சரமும் பாய உய்யலாம் உறுதி நாடி உழல்பவன் ஒரு நாள் உற்ற மையலால் அறிவு நீங்கி மாமுனிக்கு அற்றம் செய்து பொய்யிலா உள்ளத்தான் தன் உருவமே கொண்டு புக்கான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.